Online அங்காடிங்கிற எங்களுடைய சேனல்ல இ காமர்ஸ், ஆன்லைன் பிசினஸ் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வீடியோக்களாக வெளியிட்டு வருகிறோம். அந்த வரிசையில் எங்களுடைய முந்தின வீடியோவாக அமேசான்ல ஒரு செல்லரா அக்கவுண்ட் ரிஜிஸ்டர் பண்றதுல இருந்து உங்க ஸ்டோரை லான்ச் பண்ற வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா தெளிவா அந்த வீடியோல சொல்லியிருந்தோம். அந்த வீடியோடையே ப்ராடக்ட் லிஸ்டிங்கிறது ஒரு லாங் ப்ராசஸ், அதை பத்தி நான் ஒரு தனியா வீடியோ போடுறதாக அந்த வீடியோல சொல்லியிருந்தேன். அந்த ப்ராடக்ட் லிஸ்டிங் பத்தின எல்லா விஷயங்களையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறோம். ப்ராசஸ் லாங்கா இருப்பதனாலேயே வீடியோவும் கொஞ்சம் லென்த்தியாவே இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம கவனமா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெளிவா விளங்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அமேசான் செல்லர் சென்டர்ல உங்க அக்கௌண்ட்டை சைன்இன் பண்ணிக்கோங்க. சைன்இன் பண்ணதும் உங்களுடைய டேஷ்போர்டு வந்து இப்படிதான் ஓப்பன் ஆகும். டாப்ல அந்த லெஃப்ட் சைடு கார்னர்ல பாருங்க, டாப் கார்னர்ல ஆட் ப்ராடக்ட்ஸ்ன்னு நான் ஒரு ரெட் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. அந்த ஆட் ப்ராடக்ட்ஸை போய் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் அடுத்த பேனல் உங்களுக்கு எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னா இப்படிதான் ஓப்பன் ஆகும். இதுல அந்த கீவேர்ட்ஸ்னு இருக்கு பாருங்க. அந்த கீவேர்ட்ஸை கிளிக் பண்ணி அதுக்கு கீழே பாருங்க, find your product in Amazon's catalog using a few words. அந்த இடத்துல போய் நீங்க வந்து உங்க ப்ராடக்டனுடைய டைப்பை வந்து என்ட்ரு பண்ணுங்க. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு லஞ்ச் பேக்கை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அந்த இடத்துல லஞ்ச் பேக்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அப்படின்னு டைப் பண்ணி நீங்க அதை சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்ததும் அடுத்து இப்படி ஓப்பன் ஆகும். இதுல பாருங்க, அந்த கீவேர்ட் சர்ச் ரிசல்ட்ஸ், அதுல lunch bags for men and women, அது நம்ம லஞ்ச் பேக்ஸ்னு டைப் பண்ணது வந்திருக்கு. அதுக்கு கீழே பாருங்க, கிரியேட் நியூ லிஸ்டிங்னு இருக்கு இல்லையா, அந்த கிரியேட் நியூ லிஸ்டிங்கை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதும் இப்படி ஓப்பன் ஆகும். இதுல பாருங்க, அந்த ஐட்டம் நேம்னு இருக்கு பாருங்க. இந்த ஐட்டம் நேம்ல நீங்க இப்போ வந்து உங்களுடைய ப்ராடக்டினுடைய நேமை டைப் பண்ணணும். நேமை டைப் பண்றது எப்படி? இப்போ ஆல்ரெடி வந்து லஞ்ச் பேக்ஸ்ன்னு நம்ம வந்து கொடுத்துருக்கோம், அது ஒரு கீவேர்டு கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த நேமை கொஞ்சம் தெளிவாக விளக்கமாக டைப் பண்ணுங்க. இப்போ ஒரு insulated lunch bag for men and women, அது கூட நீங்கள் வேணா ஆட் பண்ணிக்கலாம், for students, for office employees, அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு லாங் நேமாக தெளிவாக உங்கள் ஐட்டம் நேம் கொடுங்க. அதில்.
அந்த ஐட்டம் நேமை நீங்க அதில் டைப் பண்ணதும் அதுக்கு கீழே இருக்கு பாருங்க ப்ராடக்ட் டைப். அந்த ப்ராடக்ட் டைப்புங்கிற காலத்துல அமேசானே ஒரு ப்ராடக்டினுடைய டைப்பை வந்து உங்களுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். நான் காமிக்கிறது பார்த்தீங்களா, மீல் ஹோல்டர் அப்படின்னு. இந்த லஞ்ச் பேக்குக்கு வந்து அமேசான் வந்து மீல் ஹோல்டர்னு ப்ராடக்ட் டைப்பை வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்கு. அது ஓகேவா இருந்ததுன்னா அதுக்கு கீழே பாருங்க செலக்ட் அதர் அண்ட் கன்ஃபார்ம்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. உங்களுக்கு அது மீல் ஹோல்டர்ங்கிறது ஓகே தான் அப்படின்னா கீழே போய் கன்ஃபார்மை கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மீல் ஹோல்டர் வேண்டாம், நான் வந்து இதுக்கு வேற கேட்டகரி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த செலக்ட் அதருங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுல கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு காமிக்கும். இப்போ இது வந்து ஆக்சுவலா லஞ்ச் பேக்ஸுங்கிறதுனால கீழே என்ன ஆப்ஷன் காமிக்கும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு டோட் பேக்கு இல்லைன்னா ஒரு ஹேண்ட் பேக்கு, வேற என்ன ஸ்கூல் பேக்ஸு, இந்த மாதிரி நிறைய டிஃபன் பேக்ஸு, இந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் வந்து உங்களுக்கு கீழே காமிக்கும். அதுல உங்களுக்கு தேவையானதை நீங்க சூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மேக்சிமம் இந்த மீல் ஹோல்டருங்கிறது அமேசான் ஜென்ரேட் பண்ணியிருக்கிறது வந்து ஓகே அப்படின்னு தான் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் கீழே கொடுத்துருங்க. கீழே கன்ஃபார்ம் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த பேனல் இப்படி ஓப்பன் ஆகும். ப்ராடக்ட் ஐடென்டிட்டி அது பாருங்க. அதுக்கு கீழே வேரியேஷன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த வேரியேஷன்ஸ்ல என்ன கேக்குது அப்படின்னா this product has variations அப்படின்னு கேக்குது. இப்போ நாம இப்போ இந்த லஞ்ச் பேக்கை ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல இதுல வேற கலர்ஸோ இல்ல வேற சைசஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த வேரியேஷன்ஸ்ல நீங்க அதுல டிக் பண்ணிடணும். இப்போ இந்த ப்ராடக்ட்ல வேரியேஷன் இல்லை அப்படின்னு நான் வந்து இந்த ஒரு கலர் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால வேரியேஷனை நான் கிளிக் பண்ணாம விட்டுருக்கிறேன். அதுக்கு அடுத்து அது உங்ககிட்ட வேரியேஷன் இருந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணோன்னா என்ன வேரியேஷன் கேட்கும். இப்போ கலர் வேரியேஷனா சைஸ் வேரியேஷனா அப்படின்னு கேட்கும். அப்படின்னு கேட்கும் போது உங்ககிட்ட இப்போ இதுல கலர் வேரியேஷன் இருக்கு அப்படின்னா இதுல வேற எனக்கு ப்ளூ கலர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்க அந்த கலர் வேரியேஷன்ஸ்ல அந்த கலரை வந்து நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். சைஸ் வேரியேஷன் இருந்துச்சுன்னா இதை விட எனக்கு பெரிய சைஸ் இருக்கு, சின்ன சைஸ் இருக்கு அப்படின்ட்டு அந்த சைஸ் வேரியேஷனையும் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேயா? அதுக்கு அடுத்து பிராண்ட் நேம்னு இருக்கு பாருங்க. இந்த பிராண்ட் நேம்ல வந்து இது இப்போ உங்களுடைய பிராண்டு ஓன் பிராண்டு அப்படின்னா நீங்க உங்க ஓன் பிராண்ட் நேமை கொடுக்கலாம். இல்ல இப்போ இந்த பிராண்ட் நேம் வந்து ஆக்சுவலா என்ன அப்படின்னா நீங்க இப்போ ஓன் பிராண்டு அப்படின்னு உங்களுடைய பிராண்ட் நேமை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு அமேசான்ல தனி ப்ரொசீஜர் இருக்கு. என்ன அப்படின்னா நீங்க இப்போ பிராண்ட் நேம் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க ட்ரேட்மார்க் பண்ணிருக்கக்கூடிய டிஎம் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட்டை கேட்கும், அந்த ஆத்தரைசேஷன், இந்த பிராண்ட் ஆத்தரைசேஷன் ஃபுல்லா இதை எல்லாத்தையும் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கேட்கும். ஸோ அது சரியா? நாம இப்போ அந்த ப்ராடக்ட் லிஸ்டிங்கை வந்து பிராண்ட் நேம்ல பார்க்கல, அது ஒரு தனி பார்ட்டு, அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன். இப்போ நம்ம இந்த ஜென்ரிக் கேட்டகரியில தான் பார்க்குறோம். அதனால இந்த பிராண்ட் நேமையும் அதுக்கு கீழே இருக்கு பாருங்க, this product does not have a brand name, அதை கிளிக் பண்ணிருங்க. அப்போ அதை கிளிக் பண்ணிட்டா நமக்கு பிராண்ட் நேமும் இல்லை. ஓகேயா? அதே மாதிரி அதுக்கு கீழே இருக்கு பாருங்க, எக்ஸ்டர்னல் ப்ராடக்ட் ஐடி. இப்போ ப்ராடக்ட்டுக்கு வந்து இப்போ ஒரு பிராண்டட் ப்ராடக்ட் அப்படின்னா அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து ஒரு பார்கோடு கொடுப்பாங்க. பார்கோட்ல வந்து யூபிசி, ஜிடிஐஎன் நம்பர், ஏஎஸ்ஐஎன் நம்பர்னு அந்த மாதிரி அந்த நம்பரை கொடுப்பாங்க. அதான் நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி அந்த பிராண்டட் ப்ராடக்ட்டுக்குள்ள அந்த ப்ராசஸ்க்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இது வந்து இப்போ நான் பிராண்டட், அதாவது ஜென்ரிக் கேட்டகரியில தான் நம்ம ப்ராடக்ட் லிஸ்டிங் பண்றதை தான் இப்போ காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால இது எல்லாமே இது நமக்கு இல்லை. ஸோ பிராண்ட் நேமும் நமக்கு இல்லை, எக்ஸ்டர்னல் ப்ராடக்ட் ஐடியும் நமக்கு இல்லை. ஸோ அந்த இதில் போயிட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. அதை கிளிக் பண்ணதும் அடுத்த பேனல் இப்படி ஓப்பன் ஆகும். இதுல ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் டெஸ்கிரிப்ஷன், ப்ராடக்டை பத்தின கம்ப்ளீட் டீடைல்ஸை இந்த ப்ராடக்ட் டெஸ்கிரிப்ஷன்ல நீங்க வந்து மென்ஷன் பண்ணணும். ப்ராடக்ட் டெஸ்கிரிப்ஷன் எப்படி மென்ஷன் பண்றது அப்படின்னு கேக்குறீங்களா? இப்போ இந்த ப்ராடக்டை நீங்க ஒரு மேனுஃபேக்சர்ல இருந்து வாங்கியிருக்கிறீங்கன்னு வைங்க, அவங்க கிட்ட கேட்டாலே அந்த ப்ராடக்டினுடைய கம்ப்ளீட் ஸ்பெசிபிகேஷன்ஸ், அந்த ப்ராடக்டினுடைய சைஸு, அந்த ப்ராடக்ட்ல வந்து இப்போ இது லஞ்ச் பேக் அப்படிங்கிறதுனால இந்த ப்ராடக்ட்ல வந்து என்ன மெட்டீரியல் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதனுடைய அந்த ஃபேப்ரிக் என்ன, அந்த ஜிப் என்ன, அதனுடைய அந்த ஹேண்டில் ஸ்ட்ராப்ஸ் என்ன, அந்த ப்ராடக்டினுடைய லென்த் என்ன, அது இந்த மாதிரி கம்ப்ளீட் அந்த ப்ராடக்டினுடைய டெஸ்கிரிப்ஷனை ஸ்பெசிஃபிகேஷனை தருவாங்க. அவங்க தரலன்னா கூட நீங்களாவே அது மேனுவலா நீங்க வந்து அதை மென்ஷன் பண்ணி எழுதிக்கலாம். இல்லை அப்படின்னா இப்ப நிறைய டூல்ஸ் வந்துருச்சு. ப்ராடக்ட் டெஸ்கிரிப்ஷனை நீங்க இப்போ வந்து சாட் ஜிபிடிட்ட கேட்டாலே வந்து அதே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா அந்த மாதிரி இப்போ சாட் ஜிபிடிட்ட போய் please provide product description for a lunch bag அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து உங்களுக்கு ஒரு சாம்பிள் டெஸ்கிரிப்ஷனை கொடுக்கும். அதை வச்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்க எடிட் பண்ணிக்கிட்டு அந்த ப்ராடக்ட் டெஸ்கிரிப்ஷனை நீங்க அதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ப்ராடக்ட் டெஸ்கிரிப்ஷன் முடிச்ச உடனே அடுத்து பாருங்க புல்லட் பாயிண்ட்னு வருது. இந்த புல்லட் பாயிண்ட்ஸ்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ராடக்டை பத்தின ஒரு ஓவராலா ஒரு இதை கொடுக்கலாம். நீங்க இந்த இந்த பேக் வந்து ஒரு இத்தனை கேஜி இல்லைன்னா இத்தனை லிட்டர் கெப்பாசிட்டி தாங்கும், இதை வந்து நீங்க வந்து ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும், என்ன இந்த மாதிரி. அப்புறம் வந்து இது ஒரு leak proof, water proof fabric, இந்த மாதிரி புல்லட் பாயிண்ட்ஸை ஒன் பை ஒன்னா நீங்க வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது எதுக்கு அப்படின்னா ஒரு கஸ்டமர் வந்து ஒரு பொருளை வாங்குறாங்க அப்படின்னா அந்த பொருளை பத்தின எல்லா டீட்டெயில்ஸையும் அவங்க வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த பேக் வந்து எத்தனை கிலோ வெயிட் தாங்கும், இந்த மாதிரி எல்லாம் அவங்க பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அந்த டீட்டெயில்ஸை நீங்க இங்க மென்ஷன் பண்ணிடணும். இந்த ப்ராடக்ட் டெஸ்கிரிப்ஷன்லையும் அந்த புல்லட் பாயிண்ட்ஸ்லையும் அந்த டீட்டெயில்ஸை நீங்க மென்ஷன் பண்ணணும்.
அதை மென்ஷன் பண்ணதும் இப்போ புல்லட் பாயிண்ட்ல ஒரு ஒரு பாயிண்ட்டை நீங்க மென்ஷன் பண்றீங்க, இப்போ அடுத்தாப்புல இன்னொரு பாயிண்டை மென்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த ஆட் மோர்னு தெரியுது பாருங்க. அந்த ஆட் மோரை கிளிக் பண்ணி ஒவ்வொரு பாயிண்டா அதுல ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணதும் அடுத்த பேனல் இப்படிதான் ஓப்பன் ஆகும். இதுதான் பாருங்க அப்லோட் மல்டிபிள் ஃபைல்ஸ். இது வந்து உங்க ப்ராடக்டினுடைய இமேஜஸை ஆட் பண்ணக்கூடிய இந்த பேனல். இதுல ஒரு ப்ராடக்ட்டுக்கு மேக்சிமம் நீங்க ஒன்பது இமேஜஸ் வரைக்கும் ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் வெரி இம்பார்ட்டன்ட் பார்ட். இந்த உங்க ப்ராடக்டினுடைய இமேஜஸை நீங்க கிளியரான போட்டோஸ் தெளிவா ஒயிட் பேக்ரவுண்ட்ல உங்க ப்ராடக்டினுடைய இமேஜஸை இதுல நீங்க ஒன் பை ஒன்னா ஆட் பண்ணணும். இதுல அந்த ஃபர்ஸ்ட் இதுல பாருங்க மெயின் இருக்கு பாருங்க. இந்த மெயின் இமேஜ்ல நீங்க உங்க ப்ராடக்டினுடைய மெயின் இமேஜை அதுல ஆட் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மற்ற இமேஜஸ் எல்லாமே நீங்க உங்க ப்ராடக்டினுடைய அடுத்தடுத்த இமேஜஸ், உங்க ப்ராடக்டினுடைய மெயின் இமேஜஸை நீங்க அதுல பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து ஃப்ரண்ட் எப்படி இருக்கும், பேக் எப்படி இருக்கும், சைடு எப்படி இருக்கும், ஆஹ் அதனுடைய இன்சைடு வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லா விதமான எல்லா வியூஸையும் அந்த அடுத்தடுத்த இமேஜ்ல நீங்க போய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இ காமர்ஸ் பிஸ்னஸுக்கு ப்ராடக்ட் இமேஜ் தான் ரொம்ப முக்கியம். நீங்க வந்து ஒரு ஒரு பிராண்டட் ஷோரூம்குள்ள நுழைஞ்சோம் அப்படின்னா அந்த பிராண்டட் ஷோரூம்ல ஒரு ப்ராடக்டை எப்படி டிஸ்பிளே பண்ணி வச்சிருப்பாங்க, அந்த எஃபெக்டை வந்து நீங்க வந்து போட்டோல கொண்டு வரணும். இ காமர்ஸ் பிஸ்னஸ்லயே போட்டோ வந்து வெரி இம்பார்ட்டன்ட். உங்க போட்டோவை பார்த்து தான் உங்க போட்டோஸையும் உங்க இமேஜஸையும் உங்க வீடியோஸையும் பார்த்து தான் உங்க கஸ்டமர் உங்க பொருளை வாங்குறாங்க. ஸோ அதுல நீங்க வந்து அதிகமா கவனம் செலுத்தணும். உங்க போட்டோவே உங்க கஸ்டமரை வந்து உங்க பொருளை வாங்க தூண்டணும், உங்க சேல்ஸை வந்து அதை அதிகப்படுத்தணும். அந்த அளவுக்கு உங்களுடைய போட்டோஸை வந்து நீங்க பக்காவா ப்ரொஃபஷனலா வந்து உங்களுடைய போட்டோஸை வந்து நீங்க ஆட் பண்ணணும். நீங்க உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு போட்டோ ஸ்டூடியோல போய் உங்க போட்டோவை எடுக்கலாம். இல்லைன்னா அந்த ப்ராடக்ட் ஷூட்டுக்குன்னே வந்து தனியா நிறைய பேர் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் கிடப்பாங்க. அவங்க கிட்ட போய் உங்க ப்ராடக்டை கொடுத்து உங்க போட்டோவை கிளியரா ப்ரொஃபஷனலா எடுக்க சொல்லுங்க. அந்த மாதிரி போட்டோக்களை வந்து நீங்க இதுல வந்து ஆட் பண்ணுங்க. நீங்க போட்டோக்கு எந்த அளவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் ஆகும். உங்களுடைய போட்டோலயே உங்க ப்ராடக்டை பத்தின எல்லா டீட்டெயில்ஸையும் உங்க போட்டோ உங்க கஸ்டமருக்கு சொல்லணும். இந்த ப்ராடக்டுடைய ஃப்ரண்ட் இப்படிதான் இருக்கும், இதனுடைய இன்சைடு இப்படிதான் இருக்கும். இப்ப இந்த இந்த ப்ராடக்டுடைய இந்த போட்டோஸ்லாம் நீங்க பாருங்க, இது வந்து இது ஒரு வாட்டர் ப்ரூஃப் அப்படிங்கிறத வந்து அந்த இன்சைட்ல எந்த அளவுக்கு அந்த போட்டோ காமிக்குது பாருங்க. அதே மாதிரி இதை வந்து ஹேண்ட்ல கேரி பண்ணிட்டு போகலாம், இல்ல இதை வந்து ஷோல்டர்ல கேரி பண்ணிட்டு போகலாம். இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் உங்க போட்டோஸ்ல வந்து நீங்க கொண்டு வந்துடணும். போட்டோ இமேஜஸ் வந்து இ காமர்ஸ் பிசினஸ்க்கு வெரி இம்பார்ட்டன்ட். அதை மட்டும் அதுல மட்டும் நீங்க அதிக கவனம் செலுத்துங்க. அதுல எந்த கஞ்சத்தனமும் பண்ணிடாதீங்க. இந்த போட்டோஸ் ப்ராடக்டினுடைய இமேஜஸை வந்து எப்படி ரெடி பண்றது, இந்த ப்ராடக்ட் ஷூட்டை பத்தி நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அதுல உங்களுக்கு இன்னும் தெளிவாக விளக்குறேன். இந்த ஃபோட்டோ விஷயங்கள்ல நீங்க அந்த அளவுக்கு நீங்க கவனம் செலுத்தணும். இந்த ப்ராடக்ட் தான், அந்த ஃபோட்டோ தான் உங்க ப்ராடக்டை வந்து உங்க கஸ்டமரை வாங்க தூண்டணும். இந்த பேனல்ல நீங்க ஒன் பை ஒன்னா ஃபில் பண்ணணும். இதுல அந்த ஸ்டார் மார்க் கொடுத்துருக்காங்க பாருங்க, இது மாத்திரம் நீங்க ஃபில் பண்ணா போதும். ஸ்டார் இல்லாததெல்லாம் தேவையில்லை, அவசியம் இல்லை. ஸோ என்னென்னலாம் அந்த ஸ்டார் குறியீடு போட்டிருக்காங்களோ அதை மட்டும் ஃபில் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, மேலே பாருங்க கஸ்டமைசேஷன், இந்த அதாவது டஸ் this product have customization கேட்குது. அதுல நோவை கிளிக் பண்ணிருங்க. நோவை கிளிக் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து பாருங்க மாடல் நம்பர், மாடல் நேம், மேனுஃபேக்சரர்னு மூணுக்கு மட்டும் இது வந்து உங்களுக்கு இந்த ஸ்டார் கிளிக் பண்ணிருக்கு, ஸ்டார் குறியீடு போட்டிருக்கு. இந்த மூணை மட்டும் நீங்க ஃபில் பண்ணா போதும். மாடல் நம்பர்ல இந்த ப்ராடக்ட்டுக்கு நீங்க ஏதாவது ஒரு மாடல் நம்பர் கொடுங்க. இப்போ இது லஞ்ச் பேக் அப்படின்னு இது இருக்கிறதுனால நீங்க இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு மாடல் நம்பரை நீங்க கொடுத்துக்குங்க. ஓகே, லஞ்ச் பேக் அப்படிங்கிறதுனால ஷார்ட்டா வந்து நீங்க வந்து இதுக்கு ஏதாவது ஒன்று நீங்க கொடுக்கலாம். பிக்னிக், இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு மாடல் நம்பரை, இல்லைன்னா மாடல் நம்பர் மாடல் நம்பர் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போ லஞ்ச் பேக் அப்படிங்கிறதுனால L B one zero one, L B zero zero one இந்த மாதிரி ஏதாவது இதுக்கு ஒரு மாடல் நம்பர் கொடுத்துக்குங்க. அடுத்து இந்த மாடலுக்கு நேம் கொடுங்க. இப்போ இது லஞ்ச் பேக் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒரு பிக்னிக் லஞ்ச் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று, இல்லை மீல் மேட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாடல் நேமை ஒரு காமன் நேமாக கொடுத்துக்குங்க. இது நீங்கள் கொடுக்கறது தான். இதெல்லாம் ஜஸ்ட் எதுக்கு அப்படின்னா உங்களுடைய பொருள் வந்து ஒரு ஒரு பிராண்டட் ப்ராடக்ட் அளவுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக இந்த எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நீங்கள் வந்து இதில் மென்ஷன் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரருங்கிற காலம், இந்த மேனுஃபேக்சரருங்கிற காலத்தில் இப்போ இதனுடைய மேனுஃபேக்சரர் வந்து மேனுஃபேக்சரர் நேமை தான் கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. மேனுஃபேக்சரர் காலத்திலேயே உங்கள் நேமையே நீங்கள் உங்களுடைய கம்பெனி நேமையே நீங்கள் இதில் கொடுத்துக்கலாம். அதை கொடுத்துட்டு அதுக்கு கீழே என்ன வரும் அப்படின்னா அடுத்தது அடுத்தது இந்த ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸை தான் ஒன் பை ஒன்னாக கேட்குது. மெட்டீரியல், ஸோ இந்த மெட்டீரியல் என்ன மெட்டீரியல் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. இது பிளாஸ்டிக்கா, இல்லை நைலானா, இது பாலியஸ்டரா, இல்லை இது ஃபோமா, இது காட்டனா அப்படிங்கிறத நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதே கீழே number of item, number of ஐட்டம்ங்கிறது இது வந்து பேக், பேகுங்கிறதுனால இது சிங்கிள் பீஸாக தான் இருக்கும். ஸோ இப்போ இது ஒரு சப்பல்னு வைங்க, அப்போ இதை என்ன ஆகும் அப்படின்னா பேர்ஸ் ஜோடின்னு ஆயிரும், இல்லை செட்ஸ்ன்னு ஆயிரும். ஸோ இது இதில் வந்து நம்பர் ஆஃப் ஐட்டமில் நீங்கள் ஒன்று மட்டும் கொடுத்தா போதும். நம்பர் ஒன் நம்பர் ஆஃப் ஐட்டமில் நீங்கள் ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்து item type name, item type name வந்து அதே தான். நீங்கள் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்ட்டில் நம்ம ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே ஒரு ப்ராடக்ட் டைப் கொடுப்பாருங்க, மீல் ஹோல்டர்னு காமிச்சிருக்கு பாருங்க. இந்த இதில் மீல் ஹோல்டர்னு நீங்கள் போட்டுக்கலாம், லஞ்ச் பேக்னு போட்டுக்கலாம், இல்லை வேற எது டோட் பேக், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். அதுக்கு கீழே வாங்க, கலர் மேப்பு. ஸோ கலர் மேப்னா நீங்கள் கிரே கலர்னுடைய அந்த ஒரு மேப்பை நீங்கள் கிரே கலர்னுடைய ஒரு இதை வச்சுக்கலாம். இப்போ இது பிளாக் கலர்னா பிளாக் கலர், கிரே கலர்னா கிரே கலர், என்ன கலரோ அந்த கலர் கொடுத்துக்குங்க. அதுக்கு கீழே பாருங்க சைஸ். இந்த சைஸுங்கிறது இந்த பேக் வந்து நமக்கு ஒரே சைஸாக தான் இருக்கு. ஸோ அதனால இதில் வந்து வேரியேஷன் இருந்துச்சுன்னா இதில் லார்ஜ், மீடியம், சுமால்னு நீங்கள் காமிச்சிக்கலாம். இது ஒரே சைஸ் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா லார்ஜ் சைஸ் இல்லை எக்ஸ்ட்ரா லார்ஜ் இல்லை ஜென்ரல் சைஸ், ஸ்டாண்டர்ட் சைஸ், இந்த மாதிரி அதில் ஏதாவது ஒன்று சைஸை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன கேட்குது? Care instructions. இந்த கேர் இன்ஸ்ட்ரக்ஷனில் இது என்ன, ஹேண்ட் வாஷ் ஒன்லி, இல்லைன்னா டிஷ் வாஷர் சேஃப், இது மாதிரி இது வந்து நீங்கள் என்ன அது வந்து அந்த அந்த பேக்கை வந்து இப்போ நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் வாஷ் பண்ணிக்கலாம் இப்படின்னு அந்த கேர் இன்ஸ்ட்ரக்ஷனில் அந்த கேர் இன்ஸ்ட்ரக்ஷனை ஒரு ஜென்ரலாக காமனாக ஏதாவது கொடுத்து கொடுத்து அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன கேட்குது? இதனுடைய கெப்பாசிட்டி கேட்குது. ஸோ கெப்பாசிட்டி என்ன அப்படின்னா இப்போ இது ஒரு ஃபைவ் கேஜி இது தாங்கும் அப்படின்னா இதனுடைய ஃபைவ் கேஜி கெப்பாசிட்டி, இல்லைன்னா இது வந்து ஒரு டென் லிட்டர் கெப்பாசிட்டி அப்படின்னு அந்த கெப்பாசிட்டியை மென்ஷன் பண்ணிடுங்க. மேலே இப்போ டென் லிட்டர்னா கெப்பாசிட்டிங்கிற இடத்துல வந்து டென்னு எழுதிக்கோங்க. கீழே கெப்பாசிட்டி யூனிட் அப்படின்னு கேட்குது இல்லையா, அந்த யூனிட்ல வந்து நீங்கள் லிட்டர், கேஜி அப்படின்னு அதை எழுதிக்கலாம். யூனிட் கவுண்ட்டு ஒன்று தான், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யூனிட் கவுண்ட் வந்து ஒன்று தான். ஸோ யூனிட் கவுண்ட் டைப் வந்து இது பீஸ். ஸோ இதில் பீஸ்ன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மேண்டட்ரியே கிடையாது. ஸோ அதனால அதெல்லாம் மென்ஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மேலே இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஸ்டார் பண்ணிருக்கு பாருங்க, அந்த ரெண்டை மட்டும் மென்ஷன் பண்ணிக்கோங்க. யூனிட் கவுண்ட்ல ஒன்றுன்னு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கு கீழே பாருங்க, ப்ராடக்ட் சைட் லான்ச் டேட், அது இப்போவே நீங்கள் கொடுக்கலாம். இப்போ இந்த ப்ராடக்டை வந்து எப்போ லான்ச் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ கூட ஒரு ஒன் வீக் கழிச்சு நீங்கள் லான்ச் பண்ணணும் அப்படின்னா ஒன் வீக் கழிச்சு அதை வந்து அந்த டேட்டை வந்து நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். இல்லை அதை பின்னாடி கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்க, இன்க்ளூடட் காம்போனன்ட்ஸ் அப்படின்னு கேட்குது. ஸோ இந்த பேக்கில் வந்து ஆக்சுவலாக என்ன இருக்குன்னா ஃப்ரண்ட்ல ஒரு பாக்கெட் இருக்கு, ஒரு எக்ஸ்பேண்டபிள் பாக்கெட் இருக்கு. இதை இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. Front pocket and top one more expanded pocket, இந்த மாதிரி அந்த அந்த ப்ராடக்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தான் கேட்கும். இதை எல்லாத்தையுமே நீங்கள் இதில் அதில் மென்ஷன் பண்ணிடுங்க. அந்த ரெண்டையும் மென்ஷன் பண்ணிட்டு மேலே மென்ஷன் பண்ணதுக்கப்புறம் கீழே பாருங்க, எக்ஸ்டர்னல் ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் என்டிட்டி ரெண்டு ரெண்டு இது இருக்கு பாருங்க. அந்த கீழே ரெட்டுல ரெட் மார்க் வந்து ரெண்டு இது எழுதியிருக்க பாருங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட். இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் டாப்ல வந்து ஹெச்எஸ்என் கோடுன்னு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை எக்ஸ்டர்னல் ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன் என்டிட்டியில வந்து நீங்க இந்த ப்ராடக்டினுடைய ஹெச்எஸ்என் கோடுன்னு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹெச்எஸ்என் கோடை கிளிக் பண்ணிட்டு அதுக்கு கீழே அந்த ஹெச்எஸ்என் நம்பர், ஹெச்எஸ்என் நம்பர் வந்து இது ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஜிஎஸ்டிக்கு உள்ள நம்பர். இது இது என்னன்னா டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் நம்பரு. இந்த ஹெச்எஸ்என் நம்பரை வந்து நீங்கள் உங்களுடைய ஜிஎஸ்டி போர்ட்டலில் போய் கூட எடுத்துக்கலாம். நீங்கள் ஜிஎஸ்டி போர்ட்டலில் போய் ஹெச்எஸ்என் கோட் ஃபார் லஞ்ச் பேக்ஸ்னு ஜிஎஸ்டி போர்ட்டலில் கேட்டிங்கனாலே அந்த நம்பர் தரும். அப்படி இல்லை, நீங்கள் ஜென்ரலாக நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே கிடைச்சிரும். நீங்கள் கூகுள்லேயே H S N code for lunch bags in in India அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே அந்த ஹெச்எஸ்என் நம்பர் வரும். அந்த ஹெச்எஸ்என் நம்பரை இதில் ஃபில் பண்ணிடுங்க. அடுத்தது பாருங்க, இம்போர்ட்டர் கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன். நீங்க இந்த பொருளை நீங்க இம்போர்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இம்போர்ட்டர் கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் கொடுங்க. நான் இம்போர்ட்லாம் பண்ணல அப்படின்னா நீங்க இந்த கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன்ல இந்த மேனுஃபேக்சரர் கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் இருக்கு பாருங்க, அதே இல்லை உங்களுடைய கான்டாக்ட் இன்ஃபர்மேஷனே கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டி. ஸோ இதுல நீங்க உங்க நேமையே எல்லாத்துலயும் நீங்க உங்க நேமையே கொடுத்துருங்க. அதுக்கு கீழே பேக்கர் கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன், இதை நீங்க தான் பேக் பண்ண போறீங்க. ஸோ உங்களுடைய கம்பெனி நேம் ப்ளஸ் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸை இதுல இதை கொடுத்துருங்க நீங்க. அடுத்து இந்த ப்ராடக்டினுடைய டைமென்ஷன்ஸ் கேட்குது. ஸோ ஐட்டம் டைமென்ஷன்ஸ், அதனுடைய லென்த் என்ன, அதனுடைய வித் என்ன, அதனுடைய ஹைட் என்னன்னு கேட்குது. இதை இதில் நீங்கள் ஃபில் பண்ணிடுங்க. லென்த் எவ்வளவு, இப்போ மேலே பாருங்க, item height surface to top. So ஐட்டம்னுடைய height, இப்போ ஐட்டம்னுடைய ஹைட் வந்து இப்போ வந்து ஒரு முப்பது சென்டிமீட்டர்னு வைங்க. மேலே முப்பதுன்னு டைப் பண்ணுங்க. கீழே அந்த ஐட்டம் ஹைட் யூனிட்னு இருக்கு இல்லையா, அந்த யூனிட்டை நீங்கள் கிளிக் பண்ணனா அது சென்டிமீட்டரா இன்ச்சஸான்னு கேட்கும். நீங்கள் அதில் சென்டிமீட்டர், சென்டிமீட்டராக இருந்தால் சென்டிமீட்டர்னு டைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க. இல்லை இன்ச்சஸாக இருந்தால் இன்ச்சஸ்ன்னு கிளிக் பண்ணுங்க. அதே மாதிரி ஒன் பை ஒன்னா நீங்கள் அதை பண்ணிடலாம். ஐட்டம் லென்த்து, ஐட்டம் வித்து அதையும் அதே மாதிரியே பண்ணிடுங்க. அதை முடிச்சதும் அடுத்த பேனல் இப்படி ஓப்பன் ஆகும். இந்த பேனல் வந்து ஆஃபர் பேனல். ஆக்சுவலாக இதில் பாருங்க, மேலே நான் வந்து அந்த மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. அதாவது you have the option to save as inactive now and add this offer back in லேட்டர்னு கேட்குது. நீங்கள் இப்போ ஆஃபர் கொடுக்க விரும்புனீங்கன்னா இதில் நீங்கள் ஆஃபர் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து ஆஃபர் கொடுக்க விரும்பலையா, மேலே let me ஸ்கிப்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பேனல் அப்படியே வந்து உங்களுக்கு வந்து இதாயிரும். ஸோ ஆஃபர் இப்போ நான் கொடுக்க விரும்பலை அப்படின்னா இந்த let me ஸ்கிப்பை கிளிக் பண்ணிருங்க. இல்லை ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கீழே போய் அதில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிருங்க. அது என்ன, இந்த செல்லர் எஸ்கேயூ, எஸ்கேயூ அப்படின்னா என்னன்னா ஸ்டாக் நோயிங் யூனிட்னு சொல்லுவாங்க. இந்த எஸ்கேயூக்கு ஒரு நம்பர் கொடுங்க. இந்த நம்பர் வந்து நீங்கள் ஒரு மாடல் நம்பர் கொடுத்துருக்கீங்கல்ல, அந்த நம்பரே கூட இங்கே கொடுக்கலாம். இல்லைன்னா இதுக்குன்னு ஒரு நம்பரை கூட நீங்களா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துக்குங்க. குவான்டிட்டி, குவான்டிட்டி என்ன அப்படின்னா இப்போ ஒரு பீஸுக்கு நீங்கள் இந்த ப்ரைஸ்ன்னு நீங்கள் வந்து உங்கள் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இப்போ குவான்டிட்டி இப்போ வந்து ஒரு மூணு பீஸாக எடுத்தால் எனக்கு என்ன ப்ரைஸ் குறையும் அப்படிங்கிறத இதை ஃபில் பண்ணுங்க. அதுக்கு கீழே நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா இது எப்போ வரைக்கும் ஆஃபர், ரீஸ்டாக் டேட்டு அதெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்கள் அடுத்த பேனலுக்கு போயிருங்க. அடுத்த பேனல்ல உங்களுக்கு ஐட்டம் பேக்கேஜினுடைய சைஸை கேட்குது. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஐட்டத்தினுடைய ப்ராடக்டினுடைய சைஸை வந்து நம்ம கொடுத்தோம். இதுல வந்து அந்த ப்ராடக்டை பேக் பண்ணதுக்கு அப்புறம் இன்க்ளூடிங் பேக்கிங், பேக்கிங் ஆனதுக்கப்புறம் என்ன சைஸோ அந்த சைஸை இதில் மென்ஷன் பண்ணணும். இதை நீங்கள் இப்போவும் மென்ஷன் பண்ணலாம், இல்லை உங்களுக்கு ஆர்டர் கிடைச்சதுக்கு அப்புறமும் ரெண்டாவது மென்ஷன் பண்ணிக்கலாம். அதனால இந்த ப்ராடக்டை நீங்கள் தேவைப்பட்டா இப்போவே நீங்கள் மென்ஷன் பண்ணி உங்கள் ப்ராடக்டை ஒரு ப்ராடக்ட் எடுத்து பேக் பண்ணி வச்சு பார்த்து அந்த பேக்கிங் சைஸ் என்ன வருது, பேக்கிங்குடைய பேக்கடு டைமென்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பேக்கடு டைமென்ஷன்ஸ் என்ன வருதுங்கிறத அதை நீங்கள் இப்போவே அதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். சைஸு ப்ளஸ் வெயிட்டு இதை ரெண்டையுமே இதில் இப்போவே நீங்கள் மென்ஷன் பண்ணி வச்சுக்கலாம். இது தேவையில்லை அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ண உடனே அடுத்த பேனல் எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னா, அடுத்த பேனல் இப்படி ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் கண்ட்ரி ரீஜன் ஆஃப் ஒரிஜின் இதை வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணணும். இப்போ கண்ட்ரி ரீஜன் ஆஃப் ஒரிஜினில் இந்தியா கொடுத்துக்குங்க. அதுக்கு அடுத்து இப்போ அதுக்கு நீங்கள் வந்து இப்போ இதை இம்போர்ட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இம்போர்ட் கண்ட்ரியை கொடுக்கணும். நம்ம வந்து இம்போர்ட் பண்ணலை, நம்ம இம்போர்ட்டர் டீட்டெயில்ஸில் வந்து நம்ம இந்தியாவை தான் காமிச்சிருக்கிறோம். ஸோ கண்ட்ரி ரீஜனில் வந்து நீங்கள் இந்தியான்னு அதை டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்து dangerous good dangerous goods regulations. So இந்த டேஞ்சரஸ் கூட்ஸ் ரெகுலேஷன்ஸில் இதில் ஏதாவது பேட்டரி இருக்குதா, அந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டங்கள் கேட்கும். இதில் எல்லாமே நீங்கள் வந்து நாட் அப்ளிகபிள்னு போட்டுக்கோங்க. நாட் அப்ளிகபிள்னு போட்டிங்கன்னா அது போகுது, அது ஓகே. அதுக்கு கீழே ஐட்டம் வெயிட்டு, ஐட்டம் வெயிட்டை நான் ஆல்ரெடி நம்ம வந்து உங்களுடைய ப்ராடக்டினுடைய வெயிட் என்னவோ அந்த வெயிட்டை இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதில் மென்ஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதுக்கு அடுத்து என்ன வரும் அப்படின்னா, இதுக்கு அடுத்து இந்த மெசேஜ் உங்களுக்கு வரும். Your updates have been submitted. Your recommendation is currently being reviewed. If we accept your recommendations, the changes will be reflected within twenty four ஹவர்ஸ்னு இந்த மெசேஜ் வரும். ஆக்சுவலாக நீங்கள் உங்கள் ப்ராடக்டை லிஸ்டிங் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த மெசேஜ் வந்து இந்த நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் லிஸ்டிங் பண்ணியிருக்கிறத அமேசான் வந்து ரிவ்யூ பண்ணும். ரிவ்யூ பண்ணிட்டு வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு வந்து அக்செப்ட் கொடுத்துரும். இல்லை உங்கள் இமேஜஸ் ஏதாவது சரியில்லை அப்படின்னா அதை மென்ஷன் பண்ணும். இந்த இந்த இடத்துல இந்த இமேஜ் உங்களுக்கு சரியில்லை, ஸோ இந்த இமேஜை மாற்றுங்க. இல்லை நீங்கள் ஏதாவது விடுபட்டிருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஃபில் பண்ணலை, இதை நீங்கள் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு அமேசான் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் இமெயில்லையும் உங்களுடைய இந்த செல்லர் பேனல் இருக்கு பாருங்க, இந்த பேனல்லையே உங்களுக்கு மெசேஜை கொடுக்கும். நீங்கள் அந்த மெசேஜ் கிடைச்சதும் நீங்கள் அதில் ஏதாவது நீங்கள் வந்து மாடிஃபிகேஷன் பண்ண வேண்டியது இருந்துச்சுன்னா பண்ணணும். இல்லை உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அக்செப்டட்னு உங்களுடைய ப்ராடக்ட் கேட்லாக் is accepted அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்துடும். மெசேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க உங்களுக்கு இன்னும் மூணு இன்னும் ரெண்டு மூணு இம்பார்ட்டன்ட் ப்ராசஸ் இருக்கு. என்ன ப்ராசஸ் அப்படின்னா, அடுத்து நீங்க என்ன ஷிப் பண்றீங்க, ஈஸி ஷிப்பா இல்ல செல்ஃப் ஷிப்பா இல்லைன்னா எஃபிஏவா அப்படிங்கிறத கேட்கும். ஸோ அது நீங்கள் எஃபிஏ, எஃபிஏங்கிறது தனி ப்ராசஸ், அதுக்கு நான் தனியாக வீடியோ போடுறேன்னு நான் ஏற்கனவே என்னுடைய முந்தின வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஈஸி ஷிப்பா செல்ஃப் ஷிப்பான்னு நம்ம அந்த ரெண்டையும் சூஸ் பண்ண வேண்டியது வரும். அதுவும் இந்த ஈஸி ஷிப்பா இல்லை செல்ஃப் ஷிப்பா நம்ம சூஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னா ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது. ஸோ இங்கே நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுல சில விஷயங்கள் இருக்கு. அமேசானுக்குன்னு சில ஃபீஸஸ் இருக்கு, ரெஃபரல் ஃபீஸ், க்ளோசிங் ஃபீஸ், அப்புறம் அந்த ஷிப்பிங் சார்ஜஸ், இதெல்லாம் இருக்கு பாருங்க. இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி நமக்கு உண்டான ப்ரைஸை நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். அதுவும் ஒரு லாங் ப்ராசஸ்ங்கிறதுனால இப்போ ப்ராடக்ட் லிஸ்டிங்கை நம்ம முடிச்சிட்டோம். நம்ம ப்ராடக்ட் ப்ரைஸிங்கிறத தனியாக அடுத்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் தெளிவாக விளக்குறேன். வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து ஸ்கிப் பண்ணாம கவனமா பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இதுல புரிஞ்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். இனியும் ஏதேனும் சந்தேகங்களோ கேள்விகளோ உங்களுக்கு இருக்குமாயின் நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷன்ல எங்ககிட்ட கேட்கலாம். உங்களுடைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் நிவர்த்தி செய்வதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம்.